Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த அதிகாலை வேளையிலே அன்புடன் அப்பா இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். காலைதோறும் அவருடைய வசனத்தை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். அந்த நாளை கொடுத்தவருடைய வார்த்தையை கனம் பண்ணி அந்த நாளை நீங்க தொடங்குறதுனால இந்த நாள் கண்டிப்பாக ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கு ஒரு அருமையான வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் பதினாலு பாருங்க. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தருடைய மகிமை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். ஹல்லேலூயா. இப்படி யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அருமையா ஒரு ஒரு அழகான ஒரு வார்த்தை. எப்படி வந்து சமுத்திரம், அதாவது கடல் வந்து தண்ணியில் அப்படியே நிறைஞ்சிருக்கும், அதே போல இந்த மொத்த பூமியும் கர்த்தரை அறிகிற அறிவினாலே, தமிழ் அழகா வந்திருக்கு, கர்த்தருடைய அந்த மகிமையை வெளிப்படுத்துற அந்த ஞானம் ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த அறிவினாலே நிறைந்திருக்கும். பூமி கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினாலே நிறைந்திருக்கும். இது எங்க வருது, எதுக்கு தேவன் இதை பத்தி சொல்றாரு அப்படின்னா, ஆபகூக் அப்படிங்கிறதுலதான் இது பாருங்க வருது. ஆபகூக்ங்கிறவர் தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசி பாத்தீங்கன்னா தேவன்கிட்ட வந்து புலம்புறாரு. ஒன்றாம் அதிகாரத்துல எடுத்து படிச்சு படிச்சு பாத்தீங்கன்னா, தேவனே எங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. எப்பயுமே பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து கீழ்ப்படியாம போகும்போது தான் இந்த மாதிரி மோசமான நிலைமையில போய் மாட்டுவாங்க. விக்கிர ஆராதனை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனாலும் தேவன் பாருங்க மனம் இறங்கி மறுபடியும் அவங்களை அங்கிருந்து மீட்டெடுத்து வாழ வைப்பார். அப்ப ஒன்னாம் அதிகாரம் ஃபுல்லா ரொம்ப புலம்புறாரு, எது வரைக்கும் இறங்காத இருப்பீர், எது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ரெண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் ஆபகூக்கிட்ட பேச ஆரம்பிக்கும் போதுதான் ஆஹ் மூணுல சொல்ற, குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்குப்பா, ஒன்னும் கவலைப்படாத, பயப்படாத, முடிவிலே அது விளங்கும், பொய் சொல்லாது, தாமதித்தாலும் அது காத்திரு அப்படின்னா சொல்லிட்டு வர்றாரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மாறும். அப்பதான் கண்டிப்பா ஒரு நாள் என்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வந்து மரித்து இந்த மக்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி பூமியை இந்த மாதிரி நிரந்தரமான சந்தோஷத்துக்குள்ள கொண்டு வர போறாரு. அப்பொழுது என்னுடைய மகிமை எப்படி இருக்கும், இந்த பூமி எங்கும் நிறைந்திருக்கும். என்னை அறிகிற அறிவினாலே மக்கள் இந்த பூமி எங்கும் அந்த அறிவினாலே நிறைந்திருக்கும்படி நான் செய்வேன். எப்படி சமுத்திரம் தண்ணீரால நிறைந்திருப்பது போல. இன்றைக்கு அந்த அறிவு இருக்கானா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. இன்றைக்கு ஆவியானவர் மூலமாக பாருங்க, லாஸ்ட் டேஸ்ல என்ன பண்ணுவேன்னு சொல்றார் தேவன், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்றார். குமார குமாரிகளும் தீர்க்க தரிசனம் சொல்வாருங்கன்றாரு. ஆவியானவர் எல்லா இடங்களிலும் இப்ப கொட்டப்படுகிறார். அவரை தேடுகிற, அவர் நோக்கி கூப்பிடுகிற எல்லா இடங்களிலும் கொட்டப்படுகிறார். ஆவியானவர் வரும்பொழுதுதான் பாருங்க, தேவனை பற்றிய அறிவு, தேவனை பற்றிய ஞானம், அவருடைய அந்த குளோரி, அந்த மகிமையை குறித்தான அந்த எல்லா விஷயத்தையும் பெற்றுக்கிறோம். ஏன்னா ஆவியின் வரங்களை பாத்தீங்கன்னா word of wisdom, word of knowledge எல்லாமே தேவன்கிட்ட இருந்து தான் வருது.
அப்ப இன்றைக்கு ஆவியானவர் இயேசு கிறிஸ்து வந்து மரித்து உயிர்த்ததுனால இன்றைய பூமி எங்கும் உலாவி சுற்றி திரிகிறாரு. ஆகவே அந்த ஆவியானவர் மக்களை முழுவதும் தேவனுடைய மகிமை அறிகிற அறிவினால நிரப்புகிறாரு. ஆகவே அவர் சொன்னபடி இன்றைக்கு அது நடந்திருக்கிற காலத்துல நம்ம இருக்கிறோம். அப்ப இன்னைக்கு நீங்க யாரும் பயப்பட தேவையில்லை. தேவனை உங்களுடைய மகிமை என்னால புரிந்து கொள்ள முடியுமான்னு பயப்பட தேவையில்லை. தேவனே உங்களுக்கு உதவி செய்கிறார், ஆவியானவரே உதவி செய்கிறார். அவர் தான் உங்களுக்கு இந்த மெசேஜ் மூலமா கூட இதை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் அவர் மகிமையை நம்ம அறிந்து கொள்ளணும், அந்த அறிவுல நிரப்பப்படணும்னா பாருங்க, பவுல் கூட சொல்றாரு, உம்மை அறிகிற அறிவினாலே எங்களை நிரப்புங்க, மனக்கண்களை திறந்து விடுங்க. நீர் இன்னாருங்கிற அறிவு, நீர் எவ்வளவு பெரியவருங்கிற அறிவு, இது ஏன் தெரியணும்னா அவரை போல நம்ம உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவரே பாருங்க நமக்கு கொடுத்து நமக்குள்ள வந்து அவரை போல நம்ம மாற்றி இருக்கிறாரு. இன்னைக்கு கிறிஸ்துக்குள்ளதான் நமக்கு ஆசீர்வாதம். அப்ப அவர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு வல்லவர், அவருடைய மகிமை எவ்வளவும் தெரிய தெரியதான் நம்ம தேவன் எவ்வளவு பெரியவங்க வெளிப்பாடுகளை நிறைந்து நாமும் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுவோம், அவருடைய அன்பினால் எல்லாவற்றையும் ஜெயிப்போம். அப்படியாக தேவனும் அனுக்கிரகம் செய்திருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தின்படி தேவன் எல்லா இடங்களும் ஆவியானவரை ஊற்றி அவர் அறிய நிரப்பி இருக்கிறாருங்கிறத நீங்களும் நம்பி இப்பொழுதே இன்னும் அதிகமா தேவனுக்குள்ள உங்களை ஆவியானவர் பலப்படுத்தும்படி விட்டு கொடுங்க. உங்களுக்கு அவர் உதவி செய்வார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ, இந்த அருமையான நேரத்துல அப்பா இன்னும் நானும் தேவனுடைய அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரம் என்னதென்று அறிந்து கொள்ள ஓ பிரகாசமுள்ள மனக்கண்களை தாருன்னு கேட்கிறவங்க, உண்மை அறிகிற அறிவினாலே நிரப்புங்கன்னு சொல்றவங்களுக்கு இப்பொழுதே ஆவியானவர் நிரப்புகிறீங்க, நன்றி. அதற்கான எல்லா வேலைகளையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக செய்து முடித்திருக்கிறீங்க, நன்றி. இன்றைக்கு உண்மை அறியாத ஜனங்கள் இருக்க முடியாத அளவுக்கு நீர் அவ்வளவு தூரம் ஆண்டவரே வெளிப்பாடாக கொடுக்குறீங்க, நன்றி தகப்பனே. எல்லா இடங்களும் சுவிசேஷம் பரவுகிறது, நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இந்த சந்தோஷத்துல நிரம்பட்டும், இன்னும் உங்களுக்குள்ள வளரட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.